ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு 3 இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன். மனசுக்கு என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது 7/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட 25 நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த 3 பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் 25 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது இடம். 4வது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் 25 நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் meenam யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு 12 வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, முயற்சி.
முயற்சி, அவரே தான் அஷ்டமாதிபதி. அவமானம், டென்ஷன் எல்லாம் அவர் தான். இங்கே சுக்கிர பகவானும் ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிறனால முயற்சிகள் நீங்கள் எடுத்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு கொண்டு போனீங்கனாலே நல்லது. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான், அதனாலே அவரே தான் ஜீவனாதிபதி. அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். புரியுதா? உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு லெவலில் தான் இருப்பீங்க. மீனராசி என்பர்கள்லாம் ஓரளவுக்கு பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. சில பேர் சில இதில் இருக்கலாம் கஷ்டத்தில். ஏன்னா அவங்களோட ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா தசாபுக்தி ஒரு பாதகாதிபதியோட தசை நடக்கிறது அப்படின்னா எப்படி நன்மையை எதிர்பார்க்க முடியும்? எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. காலையில் பகல் சூரிய பகவான் வர்றார், சாயந்தரம் சந்திர பகவான் வர்றார், அப்புறம் அங்கேயே மாற்றம் இருக்குது. ஸோ வாழ்க்கையிலேயும் ஏமாற்றம் வரக்கூடாது அப்படின்னா அந்த தசாநாதன் தசாபுக்தி எப்படி வருது என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன பரிகாரங்களை பண்ணினாலே ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். சரி, இப்போ இந்த ராசிநாதன் உங்களுக்கு சில அனுகூலங்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு வர்றார். பரவாயில்ல குரு பகவான். இப்போ இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களோட சுகத்தை கொடுத்தார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில வருமானத்தை கொடுத்தார். இல்லைன்னே சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக இல்லை வெளியூர் பயணங்கள் மூலமாக அந்த பூர்வீக சொத்தை விற்கிறது, அதுக்கு முன்னாடி பணம் வர்றது, இல்லைன்னா உற்றார் உறவினர்களின் மூலமாக சில பண வரவு, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க பொன் பொருள், ஆடை ஆபரணம், வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் இருந்துட்டு சுக்கிர பகவான் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 5ஆம் இடம் அப்படின்னாலே சூப்பர். என்ன அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக சில செலவுகளை தைரியமாக செய்வீங்க. அதாவது 3ஆம் இடம் போது தைரியமாக செலவு பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை அருமையாக நிகழ்த்தி மகிழ்வீர்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். 7/7/2024 முதல் 9/7/2024 வரைக்கும் உங்களது ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். 7, 8, 9 3 நாள் தான். ஏன்னா புனர்பூசம் 4வது பாதத்தை மட்டும்தான் கடகத்தில் வரும், மீதி 3 பாதம் மிதுனத்தில் வந்துடும். அப்படியே பலன்கள் மாறும். மிதுனத்தில் இருக்கும்போது ஒரு பலன், கடகத்தில் இருக்கும்போது ஒரு பலன். ஏன்னா குருங்கிறவர் புதனுக்கு வந்து இது பகை, அதே சமயம் சந்திரனுக்கு நான் இது. அதனால் இந்த வகையில் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். ஆனால் 3 நாள்ங்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்குது. அப்படியே போயிட்டுருங்க. 10/7/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் 11, 12 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது லாபாதிபதி விரையாதிபதி.
பணத்தையும் கொடுக்குறார், செலவையும் கொடுத்துன்னு இருக்கார். சரி, பரவாயில்ல, சுப செலவாகவே வரட்டும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எதிர்பாராத ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத ஒரு விரயமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஏதாவது ஒரு செலவு, ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு திடீர்னு ஒரு உங்களுக்கு எண்ணம் வரும். அப்போ நீங்கள் அதை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதன் மூலமாக ஒரு சில செலவுகள். சில பேருக்கு குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக ஒரு செலவுகள் பண்ணுறதுக்காக ஒரு செலவுகள் கண்டிப்பாக வரும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு செலவுகள், வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு செலவுகள். சில பேருக்கு ஆன்மீக விஷயங்கள், குலதெய்வ பிரார்த்தனை, சில பேருக்கு விருந்து கேளிக்கைகள், இப்படி ஒரு சந்தோஷமான செலவுகள் அற்புதமாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 21/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் 4 7 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களத்திரம் வந்து ஓரளவுக்கு படித்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட ராசிநாதன் குரு, அப்போ நீங்கள் வந்து உயர்வான இடத்துல இருக்கிறவர். உங்களுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு டென்ஷன் தான். அதனால தான் இந்த உபய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். உபய லக்னம் அப்படின்னாலே என்ன? மிதுனம், கன்னி, தனுசு, meenam, இந்த நாலும் உபய லக்னம். சரம், ஸ்திரம், உபயம். ஆக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொஞ்சம் வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். கொஞ்சம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது நல்லது. அதேமாதிரி உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, அதாவது சந்தோஷத்தை கொடுப்பாங்க. திடீர்னு எதிர்பாராமல் வருவாங்க, அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு வருஷமாக 2 வருஷமாக பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்களெல்லாம் இப்போ மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அவங்க மூலமாக ஒரு சந்தோஷம். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். அவங்க மூலமாகவே ஒரு சந்தோஷம், பேசுகிறது ஜாலியாக, ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பார்க்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி திடீர்னு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு வெளிநாட்டு பிரயாணமும் ஏற்படும். எல்லா விஷயத்துலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். திடீர்னு ஒரு ஆன்மீக விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இன்னும் நிறைய கற்றுக்கணுங்கிற ஒரு வெறி வரும் உங்களுக்கு. இன்னும் நிறைய கற்றுக்கணும், ஆன்மீகம் எவ்வளோ எவ்வளோ இருக்குது, ஆன்மீகம் ஜோசியம் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஆக இந்த ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்வதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தான். சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான், லக்ஷ்மி தான், வேறு வழியே கிடையாது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளை கலரில் பூ, மல்லிகை, முல்லை, ஒயிட் ஒரு முழம் இல்லை கொஞ்சம் வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு சாத்துங்கோ. அப்புறம் நெய் தீபம் ஏற்றுங்கோ. ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினாலே 3 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு 40 பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு கடகலக்னத்தில் 25 நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.